வணக்கம் அன்பர்களே, வாங்க நாம இன்னைக்கு சாதத்துக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு சுவையான வகையில் தக்காளி பச்சடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும், இட்லி தோசைக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். இது சுவையான டிஷ்ஷு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு உங்களுக்கு நிறைய வேணும்னா கூட நிறைய தக்காளி எடுத்துக்கலாம். நான் ஆறு தக்காளி எடுத்திருக்கேன். இந்த ஆறு தக்காளியை நல்லா தண்ணி விட்டு அலம்பிட்டு இதை நாம் வேக வச்சு எடுத்துக்கலாம். வாங்க பார்க்கலாம். தக்காளியை இந்த மாதிரி தண்ணியை கொதிக்க வச்சுட்டு அந்த தக்காளியை போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த தண்ணி வந்து உங்களுக்கு வேஸ்ட் ஆகாது, நமக்கு இந்த பச்சடிக்கே தேவைப்படும். மீதி இருக்கிறது நம்ம ரசம் கூட வச்சுக்கலாம். தக்காளி பச்சடிக்கு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கிக்கோங்க. ஒரு மூணு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. மூணு பல் பூண்டை நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. வாங்க பார்க்கலாம். ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கறிவேப்பிலை போட்டுட்டு நறுக்கி வச்ச பொருளெல்லாம் போட்டு நல்லா வதக்கலாம். வாணலியில் எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், அப்புறம் உங்கள் கறிவேப்பிலெல்லாம் போட்டாச்சு. அப்புறம் நறுக்கி வச்ச வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு போட்டாச்சு. இதை நல்லா வதக்கிட்ட பிறகு வாங்க நாம் என்ன செய்யலான்னு பார்க்கலாம். தக்காளி இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கணுங்க. பாருங்க, இது வெந்துருச்சு. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ தக்காளியோட தோலெல்லாம் உரிச்சு எடுத்துடலாம். இது நல்லா வதங்கட்டோங்க, நல்லா வதங்கட்டும். அதுக்கு பிறகு உங்களுக்கு காரம் நிறைய சாப்பிடுவீங்கன்னா நீங்கள் பச்சை மிளகா கூட போட்டுக்கோங்க. நாம் எப்படியோ கொஞ்சம் மிளகாத்தூள் ஆட் பண்ண தான் போகிறோம். அதனால் நான் மூணு மிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு கூட வேணும்னா எடுத்துக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். வேக வச்சு எடுத்த தக்காளி இதை நான் தோலெல்லாம் உரிச்சி எடுத்தாச்சு. இதை பாருங்கள் தோல். இப்போ இதை நாம் கையில் கரைச்சி நல்லா கையால் நல்லா கரைச்சிக்கலாம். சரிங்களா? மிக்சியில் போட்டால் டேஸ்ட்டு வந்து போயிடும். அதனால் நாம் இதை கையில் தான் கரைக்கணும். கையில் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த தோலில் சிலதில் கொஞ்சம் சதை இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு இதை நல்லா கொஞ்சோண்டு தண்ணியில் நல்லா இதை நல்லா ஒரு வாட்டி கரைச்சிட்டு அந்த திப்பியை எடுத்து போட்டுடுங்க. இப்போ இதை நான் ஒரு கிண்ணத்தில் போட்டு நல்லா கரைச்சி கொண்டு வரேன். தண்ணி இல்லாமல் கரைச்சிக்கோங்க, அப்போ தான் நல்லா கரைக்க வாட்டம் வரும். தக்காளியை நல்லா கரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ நான் இதை நான் அப்படியே தான் யூஸ் பண்ண போகிறேன். இன்னொரு மெத்தட், இதை நல்லா வடிகட்டி வெறும் சாறு மட்டும் கூட அந்த வெங்காயம் இதில் போடலாம். பட் வந்து தக்காளி ரொம்ப உடம்புக்கு நல்லதுன்றனால நான் அதை ஃபில்டர் பண்ணாமல் நான் அதை அப்படியே அதில் விட போகிறேன். அதுக்கப்புறம் தக்காளி வேக வச்ச தண்ணி இதுதான். இதில் நான் அந்த தோலை போட்டு நல்லா கரைச்சி அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு வச்சிருக்கிற தண்ணி.
இப்போ நாம் அந்த தக்காளி கரைச்சி வச்ச விழுதை நாம் இதில் கலந்துடலாம். இப்போ பாருங்க, இந்த தண்ணியில் நான் இந்த கரைசலை விட்டுடுறேன். இதை நல்லா கலக்கிட்டு நாம் வெங்காயம் வதக்குனதில் சேர்த்துடலாம். இப்போ நாம் அந்த விழுதை இதில் விட்டுடலாம். இப்போ பாருங்க, அந்த சாறை இதில் கொட்டியாச்சு, தக்காளி விழுதை. இப்போ நான் அரை டீஸ்பூன் மஞ்சாத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், உங்ககிட்ட வீட்டு மிளகாய் பொடி இருந்தால் கூட அது சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா சிகப்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் தனியா பவுடர் சேருங்க. திரும்பி சொல்கிறேன், உங்ககிட்ட மிளகாய்த்தூள் வீட்டில் அரைக்கிற பவுடர் இருந்தால் ஒரு டீஸ்பூன் சேருங்க. அப்படி இல்லைன்னா ஒரு டீஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள், ரெண்டு டீஸ்பூன் தனியா தூள் இதை சேருங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேருங்க. சேர்த்துட்டு நல்லா கலக்கி விடுங்க. இது நல்லா கொதிக்கிட்டும். வாங்க பார்க்கலாம். இது ரொம்ப நல்லா இருக்குங்க, சாதத்துக்கு போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ பாருங்க, நல்லா கொதிச்சிடுச்சு. ஆஃப் டீஸ்பூன் ஜீரா பவுடர் போட்டு ஒரு நல்லா கலக்கிட்டு கொத்தமல்லி தழை போட்டு ஆஃப் பண்ணிடுங்க. இது சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி தழை தூவி நல்லா கலக்கி விட்டுட்டு சாதத்தில் போட்டுட்டு நெய் விட்டு சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். தக்காளி பச்சடி ரெடி, டொமேட்டோ பச்சடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.